It's about சினிமாவில் இந்த படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, snehan அண்ட் kannika Ravi இவங்க ரெண்டு பேரும் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எமோஷ்னலான ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ snehan அண்ட் கன்னிகா இவங்க ரெண்டு பேருமே வந்து பல வருடங்களாக வந்து காதலிச்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து இவங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்தது. கொரோனா டைமில் தான் இவங்களோட கல்யாணம் வந்து நடந்தது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து இப்போது சோஷியல் மீடியா மூலமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து கன்னிகா வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிங்க் கோட் வந்து வந்துடுது. ஸோ உடனே வந்து கன்னிகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு போர்டில் வந்து லவ் you அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேபி வந்து நிற்கிற மாதிரி வந்து ஒரு ட்ராயிங் வந்து பண்ணுறாங்க. அவங்க சூப்பராக வந்து ட்ராயிங் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து snehan வந்து லிரிக்ஸ் எழுதிட்டுருக்காரு போல் ஒரு ரூமில். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடி கூட்டிகிட்டு வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் அந்த வரைஞ்ச ட்ராயிங்கை வந்து காட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க கையில் இருந்த அந்த ஒரு ப்ரெக்னன்சி கிட்ட வந்து கொடுத்த உடனே அவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கன்னிகா வந்து பயங்கர எமோஷனாகி வந்து அழுகுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியுது. ஸோ அந்த ஒரு எமோஷ்னலான ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உடனே ஸ்நேகனும் வந்து செம்ம ஹாப்பி அண்ட் கன்னிகாவும் செம்ம ஹாப்பி. ஸோ இவங்க இந்த ஒரு விஷயத்த நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அப்பா அம்மா ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் இந்த வீடியோ மூலமாக வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் விஷஸ் வந்து சொல்லிப்போம். இதே மாதிரி உங்களோட விஷஸை அவங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.